ஹலோ பார்ட்னர்ஸ், நம்ம அம்பானி அவருக்கு ரொம்ப நாளாக விசுவாசமாக வேலை பார்த்த பதினஞ்சு எம்ப்ளாயீஸை கோடீஸ்வரங்களாக மாற்றிருக்கிறாரு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நம்ம அம்பானியோட பொண்ணு இஷா அம்பானி இருக்காங்கல்ல, அவங்க தான் reliance retail கம்பெனியோட ஹெட்.
ஆமா,
இப்போ இவங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனியோட நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு மில்லியன் ஷேர்ஸை அந்த பதினஞ்சு எம்ப்ளாயீஸுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. இதோட வேல்யூ முந்நூற்றி ஐம்பத்தோரு கோடி. எல்லாத்துக்குமே ஈக்குவலாக பிரித்து கொடுத்துருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் twenty three crore worth share இருந்திருக்கும். இது இன்னும் லிஸ்ட்டே ஆகலை. அவங்களுக்கு பிரித்து கொடுத்ததில் ஒரு ஷேரோட வேல்யூ எழுநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா. இன்னும் ரெண்டு வருஷத்தில் இது ஐபிஓக்கு வந்துருச்சுன்னா
சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
reliance retail வந்து எக்கச்சக்கமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா two point five eight lakh crores. இதில் ப்ராஃபிட் மட்டும் எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி. அதாவது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணால் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் அப்பில் இருக்குது. ரீசெண்டாக இவங்க பிக் பஜாரையும் அக்வயர் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஷேர் லிஸ்ட் ஆச்சுன்னா நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என் பேச்சு கேட்காம வந்து என்ன அசிங்கப்படுத்துறீங்க? ஒன்னா அசிங்கப்படுத்துறனா?
இது அம்பானி பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்தம் வளர்க்கிற.